ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி ஃப்ரைடேங்கிறதுனால வெளியே சுற்றிட்டு அப்படியே லூலுக்கும் போயிட்டு வரலான்னு சொல்லிட்டு போனோம். ங்கிறதுனால இன்றைக்கி பார்க்கிங் எதுவுமே இல்லை உள்ள, அதனால் வெளியே வண்டியை பார்க் பண்ணிட்டு உள்ளே வந்தாச்சு. இந்த லூலு வந்து ஈஸ்ட் ரிஃபா லூலு தான். லூலு ஹைப்பர் மார்க்கெட்னாலே எல்லாருக்கும் தெரியும். இங்கே வந்தால் நம்ம ஏ டு இசட் திங்ஸு வீட்டுக்கு என்னென்ன தேவையோ அதெல்லாம் எடுத்துகிட்டு போகலாம். ஆனால் கையில் பைசா இருக்கணும். இந்த லூலு ஹைப்பர் மார்க்கெட் வந்து ரொம்பவே பெருசு. இதில் வந்து நம்ம ஜுவல்ஸ் வாங்கினாலும் வாங்கிக்கலாம். இங்கே மலபார் கோல்டன் டைமண்ட்ஸ் உட்பட மூணு ஜுவல்லரி ஷாப் இருக்குது. இப்போ ஃபஸ்ட் ஃப்ளோரில் இருக்கிற க்ரோசரி ஐட்டம்ஸ் எடுக்கிறதுக்கு தான் போயிட்டுருக்கோம். இது பார்த்திங்கன்னா சலாடு. சலாடு வந்து நிறைய வெரைட்டி இருக்குது. இதெல்லாம் நாங்கள் ட்ரை பண்ணதே கிடையாது. இது வந்து ஃபெர்மெண்டட் ஃபுட்டு. இதில் நிறைய பெனிஃபிட்ஸ் எல்லாம் இருக்குன்னு இருக்குன்னு சொல்லுவாங்க. நம்ம சாப்பிட்டதில்லை, தெரியல. ஃபுட் ஐட்டம் பார்த்திங்கன்னா எல்லா வகையான ஃபுட் ஐட்டம் இருக்குது. நமக்கு என்ன வேணாலும் வாங்கிக்கலாம். ஆனால் சுட்டு வச்ச கோழி, வறுத்த கோழி, பொரிச்சு வச்ச கோழி, கேஎஃப்சி எல்லாமே இருக்குது. எல்லாம் நம்மளை பார்த்து வா வாங்குற மாதிரி இருந்துச்சு. ஆனால் நம்ம அப்படியே கூட போனோன்னா நம்மளோட மொத்த சொத்தையும் எழுதி கொடுக்கணும். அதனால் தேவைக்கு மட்டும் பார்த்து எடுத்துகிட்டு எல்லாத்தையும் வீடியோ மட்டும் எடுத்துட்டேன். வெங்காயம் வந்து ஆஃபர் போட்டிருந்தாங்க, ஒன் செவன்ட்டி ஃபில்ஸ் போட்டிருந்தாங்க. இதில் தேவைக்கு கொஞ்சம் எடுத்தாச்சு. ஆரஞ்சு பார்த்திங்கன்னா மலை மாதிரி குச்சி போட்டிருந்தாங்க. இது மேங்கோஸ் தான். இதில் வந்து நிறைய வெரைட்டி இருந்துச்சு. எல்லாமே பழுத்த மாங்காய் தான். இன்றைக்கி பார்த்து பலாப்பழம் எல்லாம் இருந்துச்சு, மேட் இன் தாய்லாந்து. ஆனால் வந்து அது ஏழு சோளம் தான் இருந்துச்சு. அஞ்சூறுரூவா, ரெண்டரை தினார். நம்ம வாங்கலாம். ஆனால் டேஸ்ட் எப்படி இருக்குன்னு சொல்ல முடியாது. நம்மளோட இந்தியாவில் உள்ள ப்ராடக்ட்னா ஓகே, நம்ம நம்பி வாங்கலாம்.
ஜாம் எடுக்க போனால் ஜாமில் இவ்வளவு வெரைட்டி வெரைட்டியாக.
சேவிய குட்டி ஏதோ தேடிட்டு இருந்தான், அவனுக்கு ஏதோ வேணும்னு சொல்லி கடைசியில் ஏதோ எடுத்துட்டான். இங்கே பார்த்தீங்கன்னா பெட் செக்ஷன் இருக்குது. நம்ம ஏதாவது ஃபிஷ் வாங்கணும்னா ரேபிட்டு, கேட்டு, டாக் இதெல்லாமே வேணால் வாங்கிக்கலாம். நம்ம எப்படி வாங்க போகிறது கிடையாது. ஜஸ்ட்டு பேபி பையன் இருக்கிறதுனால அவனை கா கொண்டு காட்டலான்னு சொல்லிட்டு உள்ளே வந்தோம். அங்கே கலர் கலராக சூப்பராக இருந்துச்சு இந்த ஃபிஷ் எல்லாம் பார்க்குறதுக்கு. நான் இதுவரை மீன் சாப்பிட தான் வாங்கியிருக்கேன், இதுவரை வளர்க்குறதுக்கு வாங்கினது கிடையாது. இந்த ஃபிஷ்ஷு பார்த்தீங்கன்னா கோவமாக முறைச்சிக்கிட்டே இருக்கிற மாதிரி இருக்குது. டச் பண்ணாலும் ஒரு மூமெண்ட் ஒன்றும் இல்லை, ஆனால் உயிரோட தான் இருக்குது.
இன்றைக்கி இதில் ரெண்டு கேட்டு தான் இருந்து. இந்த கேட்டு கேட்டு பார்த்தா ஒரு நாற்பத்தஞ்சு வீடியோன்னு சொல்லி சொன்னாங்க. கீழே ஒரு கே கேட் இருந்தது, இன்னொரு கேட்டு. இந்த கேட்டுக்கு வந்து அறுபது பீடு சொன்னாங்க. சும்மா கேட்டு வச்சுக்கிட்டோம், எப்போவாச்சும் வாங்கணுன்னா வாங்கலாம்ல. அது உள்ளே அது பாட்டுக்கு விளையாடிட்டு இருந்துச்சு. நீ ரேபிட் எல்லாம் இருந்து. இங்கே பார்த்தீங்கன்னா இது மவுஸ் தான், மூணு எலி போட்டிருந்தாங்க பிடிச்சி. நாங்கள் வந்து ஃபஸ்ட் ஃப்ளோர் மட்டும்தான் போயிட்டு வந்தோம். ஃபஸ்ட் ஃப்ளோரில் தான் இதெல்லாம் இருக்குது. செகண்ட் ஃப்ளோர், தேர்ட் ஃப்ளோரும் இங்கே இருக்குது. செகண்ட் ஃப்ளோரில் வந்து ட்ரெஸ்ஸஸும் அதுக்கப்புறமா ஹோம் அப்ளைன்ஸ் எல்லாம் இருக்குது. ப்ளேயிங் ஏரியாவும் இருக்குது பிள்ளைங்களுக்கு விளையாடுறதுக்கு. அப்படியே ஷாப்பிங் எல்லாம் முடிச்சு டைம் பார்க்கும்போது நைன் ஃபார்ட்டி ஃபைவ் ஆச்சு. இனி வீட்டுக்கு வந்து எப்படியும் லேட் ஆகும்னு சொல்லி பக்கத்தில் ஒரு ஹோட்டலில் போய் சாப்பிட்டுக்கிட்டு நல்லா இருந்துச்சு சாப்பாடும் சாப்பிட்டுட்டு அப்படியே வீட்டுக்கு லேட்டாக வந்தாச்சு. வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அண்ட் thank you for வாட்சிங்.